கையில என்ன வச்சுருக்கே? ஒரே ஒரு தங்க பாத்திரம், கிண்ணி, சாப்பிட்ற கிண்ணியை மட்டும் எடுத்துன்னு வந்தேன்னா இத்தனையும் விட்டு தொலைச்சோம், இந்த ஒரு கிண்ணியா நமக்கு மோட்சம் கொடுக்க போறது? அத்தையும் பிடுங்கி காட்டு மார்க்கத்திலேயே வீசி இருந்து மேலே நடந்தார்னு சரித்திரம். அதனால ஆசை வந்ததுன்னா தைரியம் போடும். இது நடக்கணுமே, என்ன ஆகுமோ என்ன ஆகுமோ அப்படின்னு நம்ம தைரியத்துல அது தொலைச்சுடுறது இல்லையோ. ஆசையை குறைத்து கொண்டா தைரியத்தோட இருக்கலாம். தைரியம் ஆசா மிருத்யுகு பிராணான், மரண தேவதை மிருத்யு கண்டிப்பா பிராணனை தொலைச்சிரும். மிருத்யு வந்துட்டார்னா பிராணன் போகும். தர்மச்சரியாம் அசூயா, பொறாம வந்துடுத்துன்னா தர்ம மார்க்கத்திலேருந்து விலகிடுவோம். பொறாமை இல்லாத இருக்கிற வரைக்கும் நாம தர்மத்தை பயின்றிருப்போம். பொறாம வருதுன்னால் இன்னொருத்தர் ரொம்ப நன்னா வாழறார், அவர் அதர்மத்தின் வழி வாழறார். அவரை பார்த்துட்டு நமக்கு தோணும் இல்லையோ, இது அடிக்கடி நாடகத்தை எல்லாமே பார்த்துருப்போம். ஒருத்தர் லஞ்சமே வாங்காம ரொம்ப நல்லவர் அரசாங்க ஊழியரா இருப்பார். ஆனா அவருக்கு நேர் எதிர் வீட்டில் இன்னொரு தம்பதிகள் குடுத்தனத்துக்கு வருவா. அவர் வேண்டிய லஞ்சம்லாம் வாங்குவார். உடனே இவாளுக்கு பார்த்து பார்த்து அதை பார்த்து பொறாமையா இருக்கும். அவர்கள் அந்த வாழ்க்கை வாழறாளே, நீங்களும் அதே வேலை தானே பார்க்கிறீர்கள் அப்படின்னு அவ பேச ஆரம்பிப்போய் அவர் பேச ஆரம்பிப்பார். கடைசியில் எங்கேயான ஒரு இடத்துல லஞ்சத்தை வாங்குவோம். அந்த அவர்கள் வாழறதை பார்த்து பொறாமப்படவே தானே தர்மம் மாறித்து நமக்கு. இல்லைன்னா இவன் ஒழுங்கா தர்ம மார்க்கத்துல தான் இருந்திருந்தான். ஒருத்தரை பொறாமப்பட்டாலே அவன் அதர்ம வழியில முன்னேறி இருக்கான்னு நாம பார்ப்போம். அப்ப நாமும் அதர்மத்தின் வழி போகலாம் அப்படின்னு நினைக்க தோணும். இன்னொருத்தர் தர்மத்தின் வழியே நன்னா இருக்காருன்னு வச்சுப்போம். அப்படி அவரை பார்த்து நமக்கு பொறாம வரலாம். அப்ப என்ன தோணும்னா, அவரால் தர்மத்தின் வழி சம்பாதிக்க முடியறது, ஆனா என்னால் அது முடியல, நான் அதர்மத்தில் யாவது சம்பாதிச்சு அவருக்கு சமமா வாழ்ந்து காட்டுறேன் பார் அப்படின்னு உள்ளத்துக்குள்ள ஒரு குமுறல் வரும் இல்லையோ. அப்ப இவன் அதர்மத்தின் வழி நடக்க ஆரம்பிக்கிறான். அதனால பொறாமைப்பட்டால் தர்மம் தொலைந்து போகும். குரோதா ஸ்ரீயம், கோபப்பட்டா செல்வம் போடும். கோபம் இல்லாத வரைக்கும் செல்வத்தை பாதுகாப்பா வச்சுக்கலாம். கோபப்பட்டாலே எந்த செல்வமா இருந்தாலும் தொலையும். விஸ்வாமித்திரர் கோபப்பட்டார், தபசுங்கிற செல்வத்தையே தொலைச்சிட்டார். ஏன்னா ரிஷிகளுக்கு கோபப்பட்டாலே சேர்த்து வச்சிருக்கிற தபோபலம் குறைஞ்சி போடும். அதை போலதான் செல்வம்னு வச்சுங்கோ. அவளுக்கு தபசு பலம்னால் நமக்கு செல்வம்னு வச்சிருந்தால் கோபப்பட்டாலே செல்வம் தொலையும். சீலம் அனாரிய சேவா, யாருக்கு சேவை பண்ணக்கூடாதோ ஒழுக்கம் இல்லாதவன். இந்த ஒழுக்கம் இல்லாதவனுக்கு போய் நான் தொண்டு புரிஞ்சால் என் ஒழுக்கமும் போயிடும். ஏன்னா அவர் என்ன தவறான காரியத்தில் ஈடுபட ஆரம்பிச்சிருவார். ஒருத்தர் இடத்துல வேலைக்கு போறோம், அவர் ஒழுக்கமுடையவரான்னு பார்த்து தான் வேலைக்கு போகணும். அவரே ஏதோ தப்பு தண்டா பண்ணிட்டு இருக்காருன்னு வச்சுங்கோ, நான் போய் அந்த இடத்துல வேலைக்கு போயிருந்தேன்னா கடைசியில அதே ஒழுக்கமற்ற தன்மை தான் எனக்கு வரும். அதனால அனாரிய சேவா, யாருக்கு தொண்டு புரியக்கூடாதோ அவனுக்கு புரிந்தால் ஒழுக்கம் கெட்டு போகும் என்று சொன்னார். கடைசியா ஹ்ரியம் காமஹா, காமம் வந்துடுத்துனா வெட்கமே போயிடும். வெட்கம் இருக்கு, உன்னை பார்த்து பயப்படுறான் வெட்கப்படுறான்னா இன்னும் காமிக்கலேன்னு அர்த்தம். காமம் வந்ததுன்னா வெட்கம் தொலையும். சர்வமேவ அபிமானினா, இதெல்லாம் தேவையில்லை, ஒன்னொன்னு தான் ஒன்னொன்னு தொலைக்கிறது.
ஆனா துரபிமானத்தோட அகங்கரிக்கிறானோ இல்லையோ மொத்தமே தொலைஞ்சு போடும்ட்டார். இதெல்லாம் ஒன்னொன்னு ஒன்னொன்னு இருந்தா தொலையும். அதாவது வயசாச்சுன்னா ரூபம் தொலையும், ஆசை வந்ததுன்னா தர்மம் தொலையும், மிருத்யு வந்துட்டா பிராணம் தொலையும், பொறாம வந்துடுத்துன்னா தர்மம் போயிடும், கோபம் வந்துடுத்துன்னா சொத்து போயிடும். யாரையானும் போய் தொண்டு புரிஞ்சிட்டோம், கெட்டவனுக்கு தொண்டு புரிந்தா நமக்கு இருக்கிற ஒழுக்கமே போயிடும். ஆசைப்பட்டுட்டோம், காமத்துக்கு வசப்பட்டுட்டோம்னா வெக்கமே போடும். ஆனா அகங்காரப்பட்டுட்டோம்னா கீழ் சொன்ன மொத்தத்துமே போயிடும். ஆனால் அது படாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னார். ஸ்ரீர் மங்களாத் பவதி பிராகல்பியாத் சம்பிரவர்த்ததே தாக்ஷாத்து குருதே மூலம் சம்யமாத் பிரதிதிஷ்டதி. ஸ்ரீஹி செல்வம், செல்வம் எப்படி சேர்றது, எப்படி?
இந்த மூணுக்கும் காரணம் சொல்றார். ஸ்ரீர் மங்களாத் பவதி, மங்கள காரியத்தை நினைத்து மங்களமான முடிவை நினைத்து ஒரு காரியத்தை தொடங்கினால் செல்வம் உற்பத்தியாகும். மங்கள காரியத்தை நினைச்சு ஆரம்பிச்சான்னா செல்வம் பிறக்கும். பிராகல்பியாத்து சம்பிரவர்த்ததே, நல்ல சாதுரியமா வேலை பார்த்தானால் செல்வம் பெருகும்.
அடுத்தது தாக்ஷாத்து குருதே மூலம் திருதி, நிதானமாய் யோசித்து திறமசாலியா முடிவெடுத்தா தக்க வைத்துக் கொள்ளுகிறான். அப்ப மங்களமா எண்ணத்தோட தொடங்கினால் பிறக்கும், சாதுரியத்தாலே வளரும், நிதானத்தாலும் திறமையாலும் நிலைக்கும். இந்த மூணையும் பெரிந்து கொண்டு செல்வத்தை சேர்க்க வேண்டும். இது எதுக்கு சொல்றான்னா, உன் செல்வத்தை நீ இப்ப தொலைக்க போறேன்னு அர்த்தம். ஏன்னா ஏற்கனவே உனக்கு பிறந்துடுத்து, ஏன்னா உன் மூதாதையர்கள் மங்கள காரியம் பண்ணியிருக்கா, அதனால செல்வம் பிறந்தது. நீ இப்ப அமங்கலமா உன்னை தொடங்கிவிட்டே. பாண்டவர்களுக்கு ராஜ்யம் கொடுக்க கூடாதுன்னு நினைத்தியே, அமங்கலம். அப்பொழுதே இருக்கிற செல்வம் போக ஆரம்பிக்கும். சாதுரியம்னு நினைக்கிறியா, உனக்கு சாதுரியமே இல்லை. இத்தனை நேரத்துக்கு 5 5 கிராமத்தை போட்டுட்டு அவள்கிட்ட நட்பையும் சம்பாதிச்சுட்டு மிச்சத்தையும் உன் பிள்ளைய வாழ வச்சிருக்கலாம் இல்லையோ. துளி கூட சாதுரியம் இல்லையே. நேற்றே விண்ணப்பித்தேன், எந்த இடத்துல கொஞ்சம் விட்டு கொடுத்து பணத்தை செலவழிச்சாலும் அங்க இருக்கிற வம்புலேந்து நாம விலகிக்கணுமோ அதை விலகிடணும். இல்லைன்னா தூங்குறதுக்கே வழி இல்லாம சிரமப்பட ஆரம்பிச்சிருவோம். கொஞ்சம் போறதே இது வேண்டாம் தான், ஒருத்தருக்கு இல்லேன்னு இருந்தா கூட சரி கொடுத்துட்டா அது ஓயும்னு வச்சுங்கோ. அப்ப அதை கொடுத்துட்டு நிறுத்துறதுக்கு வழி பார்க்கணுமே தவிர வீணா இழுத்து பிடிச்சுன்னு நம்ம சண்டை போட்டுட்டே இருந்தோம்னால் நமக்குத்தான் தூக்கம் கெட்டு போகும். நீ சாதுரியத்தையும் தொலைச்சுட்டே, அவன் 5 கிராமம் கேட்டான், 5 கிராமத்தை கொடுத்துட்டு நீ பாட்டுக்கு நிம்மதியா தூங்கியிருக்கலாமோ இல்லையோ. இப்ப எங்கிட்ட இத்தனையும் கேட்டு நான் 8 அத்தியாயம் சொல்லி அதை கோவையில வேற ஏற்பாடு பண்ணி இது இத்தனையுமே நடந்திருக்காது. அவர் 5 கிராமம் கொடுத்திருந்தான்னா இந்த ஒரு வம்பும் இல்லாத நாம தப்பிச்சிருக்கலாம். ஆனா கொடுக்க தெரியல. அப்ப சாதுரியம் இல்லைன்னு அர்த்தம். சரி, மூணாவதான் இருந்ததா திறமை இருக்கா தக்க வச்சுக்கிறதுக்குன்னா அதுவும் இல்லை. எங்கிட்டயே நீ இப்ப அபிப்பிராயம் கேட்டிருக்கே, உனக்கு என்ன ராஜா திறமை சொல்லு, நான் ராஜாவா, நான் ஏதோ தாழ்ந்தவன். ஆனா என்னிடத்துல அபிப்பிராயம் கேட்டுத்தான் நீ நாட்டை நடத்தணும்னா அப்ப திறமையும் இல்லை. அதனால நிச்சயமா சொத்து உங்ககிட்ட இருக்க போறதுல திருதராஷ்டிரா, புரிந்துகொள் என்று தெரிவித்தான். ஆக இப்படி பல ஸ்லோகங்களாலே சொல்லி உன்னுடைய ராஜசபையை பத்தி சொல்லுகிறேன். அதுல யார
நீங்கள் இல்லை என்றால் நான் இல்லை என்ற ஒரு தத்துவத்திற்கு போன வருடம் நீங்கள் பார்வையாளர்களாக 1 கோடியை தந்தமைக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை தெளிவு பார்க்கும் வரை உங்களுக்காக தினமும் உங்கள் வாழ்நாளில் சிறக்க வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கும் muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு கரோகரா, வள்ளிமலால் கரோகரா, கச்சியம்பை சண்முகனார் கரோகரா.